வணக்கம். விஎன் தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோவக்காயில் ஒரு வறுவல், சுவையான சுலபமான வறுவல். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள், முதல்ல கோவக்காய், அப்புறம் கோவக்காயை எடுத்து இந்த மாதிரி நல்லா சுத்தமாக கழுவிட்டு நீல வாக்கில் துண்டு துண்டாக அரிஞ்சு வைக்கணும். ரொம்ப மெலிசாக அரிய வேண்டாம். இதில் பார்த்திங்கன்னா நான் நாலாக வந்து ஒரு கோவக்காயை நாலு துண்டாக கீறி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கடல மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம், சுவைக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், கொஞ்சம் சோம்புத்தூள், இது கூட உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இது எல்லாத்தையும் கோவக்காயோடு சேர்த்து கலந்து வச்சுக்க போகிறோம். அதுக்குள்ளார எண்ணெயை காய வச்சுருக்குறோம். எண்ணெய் காஞ்சிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளார இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் தேவையான அளவுக்கு போட்டு அதோட கோவக்காயோட கலந்து வச்சு எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ போட்டுட்ருக்குறோம். இது நம்ம வந்து காயை வந்து அவிக்கலை, காய வைக்கல, அதனால் பச்சையாக தான் போட்டிருக்கிறோம். அதனால் வேகிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து கொஞ்சம் நேரம் எடுக்கும். அந்த ஃபஸ்ட்டு போடும்போது அந்த காயோட ஈரம் இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த சடசடப்பு இருக்கும். சாதாரணமாக நம்ம கோவக்காயை வந்து பசங்களுக்கு அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா இது ஒரு கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது இல்லாமல் கோவக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. முடிஞ்சால் தினமும் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்குது. ஓரளவு நல்லா செவந்து வர வரைக்கும் கிளறி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா கார்ன்ஃப்ளவர் செய்திருக்கிறதுனால அப்படியே கிறிஸ்பியாக இருக்குது. பாருங்கள், நல்லா செவந்து வந்துட்டுருக்குது. மறுபடியும் கிளறி விடுறோம். பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பபிள்ஸ் எல்லாம் குறைஞ்சிட்ருக்கு பாருங்கள். நல்லா செவந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவே கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கூட அந்த கோவக்காயோட கசப்பு இருக்காது. பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ எடுத்தாச்சு. அப்படியே கிறிஸ்பியாகவே இருக்குது பாருங்கள். கோவைக்காய் வறுவல் தயார். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.